மணமகனைத் தேடி மூன்றாம் பாகம். பெரியவர் வெளியே காத்திருப்பவனிடம் உன்னிடம் விளக்கும் இல்லை, அதில் ஒளியும் இல்லை என்று கூறிய உடனே, பெரியவரே, நானும் உங்கள் வீட்டிற்கு வரும்போது என்னிடம்தான் விளக்கோ ஒளியோ இல்லை, ஆனால் என்னை மட்டும் ஏன் நீங்கள் வீட்டுக்குள் அனுமதித்தீர்கள் என்று கேட்க தோன்றியது. பெரியவர் என் எண்ணத்தை அறிந்தவராய், நான் அந்த நபரிடம் கேட்டது உள்ளத்தின் ஒளி, அதுதான் அவனிடமில்லை என்றார். இதற்கு தக்க பதில் உனக்கு வேண்டும் என்றால் சற்று பொறு, அதனை காட்டுவார்கள் என்று பதில் அளித்தார். நன்றி ஐயா என்று சொல்வதற்குள் யாரோ என் இரு கைகளை பிடித்து தூக்குவது போல் இருந்தது. எனக்கு உயர உயர மேலே பறந்து செல்வது போல் இருந்தது. கூடவே பல வானதூதர்களும் என்னோடு வருவதை உணர முடிந்தது. அந்நேரம் எனது மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் எல்லை இல்லை. போகும் வழியெல்லாம் பளபளப்புடன் கண்களில் ஜொலிக்கும் விலை மதிப்பு மிக்க பொன், வெள்ளி, வைரம், வைடூரியம், முத்து, பவளம், ரத்தனம் போன்றவற்றை குவித்து குவித்து வைத்திருப்பதை உற்று நோக்கினேன். அவைகள் எல்லாம் என்ன என்று நான் கேட்கும் முன்னரே வானதூதர் ஒருவர், அவைகள் நீ இவ்வுலகத்திற்காக சேர்த்து வைத்துள்ள செல்வங்கள் தான் என்று சொன்னார். எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் பிரமிப்புமாய் இருந்தது. உன் சகோதர சகோதரிகளுக்கு நீ காட்டிய பரிவு, இரக்கம், கருணை, பாசம், நேசம், அன்பு இவற்றை உரிய த தருணத்தில் செய்ததற்காக, அதாவது நல்ல சமாரியன் உவமைக்கு இணங்க இச்செல்வங்கள் இங்கு சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது. எனக்கா இவ்வளவு சொத்துக்கள்? என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியவில்லையே என்றேன். நீங்கள் சொல்வதெல்லாம் சரி, வெளியில் வந்து நின்றவர் தர்மம் ஏதும் செய்யாமலா இருந்தார் என்று கேட்க தோன்றியது. நான் அவ்வாறு கேட்பதற்கு முன், நீ நினைப்பது போல் விண்ணுலகில் செல்வங்களை சேர்ப்பது அவ்வளவு எளிதல்ல. தர்மம், நீதி, நேர்மை, நியாயம், பக்தி, பரவசம், பற்று, பாசம் அனைத்திலும் எவ்வித சுயநலமோ சொந்த விளம்பரமோ தலைக்கணமோ ஆணவமோ ஒரு துளி கூட இல்லாதிருக்க வேண்டும் என்றது. அனைத்தையும் புரிந்து கொண்டேன். அந்த மனிதர் பலருக்கும் தீமைகளை செய்திருக்கிறார். சொகுசான வாழ்க்கையை உலகில் வாழ்ந்து இறை அச்சமும் இறை விசுவாசமும் எதுவும் இல்லாதவராக வாழ்ந்துள்ளார். இங்கு அவருடைய வாழ்வின் முழு விவரங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் அவருக்கும் உன் வீட்டாருக்கும் பல சந்தர்ப்பங்களில் தொடர்பு உள்ளது என்று அவர்கள் என்னிடம் சொன்னதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. தொடரும்.